Sarathivel'n Universe சேனலுக்கு வரவேற்கிறோம். ஆஸ்திரேலிய அரசு முத்திரையில் இடம்பெறும் சிறப்பை பெற்றதும் தாவி தாவி குதிக்கும் விலங்கு இனமான கங்காருவை பற்றி தான் இன்று பார்க்கப் போகிறோம். கங்காரு பாலூட்டிகளில் வயிற்றில் பை உள்ள இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு மற்றும் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக ஓய்வின்றி செல்லக்கூடிய உயிரினமாகும். கங்காருகளில் பல வகையான இனங்கள் உள்ளன. Red kangaroo, eastern grey kangaroo, western grey kangaroo மற்றும் ஆண்டிலோப் கங்காரு. கங்காரு 40 கிலோமீட்டர் முதல் 50 கிலோமீட்டர் வரை வேகத்தில் ஓடக்கூடியது. மேலும் இது ஒரு நேரத்தில் 20 அடி முதல் 30 அடி வரை தாண்டக்கூடியது. ஒரே தாண்டுதலில் 13 மீட்டர்கள் தூரம் தாண்டும் ஒரே விலங்கினம் கங்காருவாகும். கங்காருகள் 12 ஆண்டுகள் வரை உயிர் வாழும் இனமாகும். ஆண் கங்காருகள் பெண் கங்காருகள் விட பெரியவை. இவை பொதுவாக ஆஸ்திரேலியா மற்றும் அதன் அருகில் உள்ள தீவுகளில் காணப்படுகின்றன. சிவப்பு நிறத்தைக் கொண்ட கங்காருகள் 10 கிலோ உடல் எடையையும் 2 மீட்டர் உயரத்தையும் கொண்டுள்ளது. கஸ்தூரி எலி கங்காரு சிறிய உடல்கள் பொதுவாக முயலை விட சிறியதாக இருக்கும். அதோடு 3 அடி உயரம் உள்ள வாலையும் கொண்டுள்ளது. கங்காருகளின் உடல் அமைப்புகளைப் பொறுத்தவரை இரு குட்டையான முன் கால்களையும் பெரிய பலமான பின் கால்களையும் கொண்டுள்ளது. அதோடு பெரிய நீண்ட வால்களையும் கொண்டிருக்கும். கங்காரு இரண்டு கால்களை காற்றில் உயர்த்தி குதிக்கும்போது வேகமாக ஓடும். நான்கு கால்களையும் தரையில் வைத்து நடக்கும்போது மெதுவாகவே நடக்கும். சமநிலை பேணுவதற்கு தனது வாலை பயன்படுத்துகின்றன. கங்காரு தனது உயரத்தை விட 3 மடங்கு உயரம் தாவி குதிக்கும் வல்லமை படைத்தது. கங்காருவுக்கு நீரில் அழகா நீந்தக்கூடிய உயிரினமாகும். இதற்கு மோப்ப சக்திகள் அதிகமாகவும் காணப்படுகிறது. அவர்களின் காதுகளும் கண்களும் மிகவும் கூர்மையானவை. அவர்கள் தலையை அசைக்காமல் வெவ்வேறு திசைகளில் தங்கள் காதுகளை நகர்த்த முடியும். கங்காருகள் கூட்டமாக வாழக்கூடியவை. ஒரு கூட்டத்தில் 10 முதல் 100 கங்காருகள் வரை இருக்கும். கங்காருகள் சாப்பிடுவதற்கு பொருட்கள், பழங்கள், தானியங்கள் போன்றவற்றை உணவாக எடுத்துக்கொள்கின்றன. ஆடு, மாடுகளைப் போல கங்காருவும் உணவை அசை போடும் பண்பு கொண்டது. முதலில் வேக வேகமாக உணவை விழுங்கிவிடும். பின்னர் மீண்டும் அந்த உணவை ஆசுவாசமாக வயிற்றிலிருந்து வரவழைத்து மெதுவாக மென்று விழுங்கும். கங்காருக்கள் பாக் செய்யும் போது இவை எதிராளியை உதைக்க இரண்டு பின்னங்கால்களையும் பயன்படுத்துகின்றன. அதேபோல் முன்கால்களில் உள்ள நகங்களையும் எதிரிகளை தாக்குவதற்கு பயன்படுத்துகின்றன. கங்காருவின் முழு உடல் எடையையும் சுமக்கும் அளவுக்கு அவற்றின் வால் வலிமையானது. ஆண் விலங்குகளுக்குள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட சண்டையும் நடக்கும். ஏதாவது அபாயச் சூழலை உணர்ந்தால் ஒரு கங்காரு தனது கால்களை பூமியில் வேகமாக அறைந்து மற்ற விலங்குகளை எச்சரிக்கும். தாய் கங்காருகள் தனது குட்டிகளை 9 மாதங்கள் வரை அதனுடைய பையில் சுமக்கின்றன. கங்காருகள் முழுமையாக வளர்ச்சியடையாத குட்டிகளை பெறுகின்றன. கங்காரு குட்டிகள் பிறக்கும் பொழுது மிகவும் லேசான எடையுடன் பிறக்கின்றன. அவை 2 கிராம் 1 அவுன்ஸ் குறைவாக எடையுடன் இருக்கும் மற்றும் மடியில் இருக்கும் பையில் இவை தங்கள் குட்டியை தாங்கிக் கொண்டிருக்கின்றன.
குட்டிகள் பால் அருந்துவதற்கான முலையும் இந்த பையினுள்ளே இருக்கின்றது. தாய் கங்காருக்கள் தங்கள் குட்டிகளை மீண்டும் தம்மிடம் அழைப்பதற்காக கிளிக் அல்லது கிரக் சத்தம் கூட எழுப்பும். குட்டிக் கங்காருகள் ஜோய்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. சாரதிவேல் யூனிவர்ஸ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் கூறுவது உங்கள் சாரதிவேல்.